துயரத்தில் நின்ற அர்ஜுனனை நோக்கி மதுசூதனன் பேச ஆரம்பித்தார். வருத்தப்பட வேண்டாதவர்களுக்காக நீ வருந்துகிறாய், ஞானி போல் பேசுகிறாய். ஆனால் ஞானிகள் உயிருள்ளவர் உயிரற்றவர் குறித்து வருந்துவதில்லை. நான் முன்பு இல்லாத காலமில்லை, நீயும் இல்லாத காலமில்லை. இங்கு நிற்பவர்கள் எல்லாரும் இல்லாத காலமில்லை. எதிர்காலத்திலும் நாம் எல்லோரும் இல்லாமல் போக மாட்டோம். இந்த உடலில் குழந்தை நிலை, இளமை, முதுமை வருவது போல உடல் மாறுவதும் இயல்பே. அறிவுள்ளவன் இதில் குழம்ப மாட்டான். குளிர், வெப்பம், இன்பம், துன்பம் எல்லாம் உணர்ச்சிகளால் உண்டானவை. அவை தற்காலிகமானவை. அவற்றை பொறுமையுடன் தாங்கிக் கொள். இன்பமும் துன்பமும் சமமாகக் கருதும் உறுதியான மனிதனை இவை கலங்க செய்யாத போது அவன் அமரத்துவத்தை அடைகிறான். இல்லாததற்கு இருப்பு இல்லை, நிலையாக இருப்பதற்கு அழிவு இல்லை. இந்த இரண்டின் உண்மை இயல்பை ஞானிகள் தெளிவாக அறிந்துள்ளனர். எதனால் இந்த உலகம் முழுவதும் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அது அழியாதது. அந்த நித்தியமானதை அழிக்க எவருக்கும் சக்தி இல்லை.